Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
18 மாதங்களாக சிறையில் இருந்தார் manish sisodia. அவருக்கு இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல ஜாமீன் என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. இதே வழக்கிலேயே டெல்லி மதுபான ஊழல் என்று ed சொல்லக்கூடிய இதே வழக்கிலேயே கெஜ்ரிவாலுக்கும் ஜாமீன் கொடுத்தாங்க. ஆனா அவரை சிபிஐ கைது பண்ணி உள்ள வச்சிருக்கிறாங்க. ஆனா சஞ்சய் சிங்குக்குமே ஜாமீன் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப அந்த வரிசையில மணிஷ் சிசோடியாவுக்கும் ஜாமீன் கிடைச்சிருக்கு. வழக்கில் கைது செய்யப்பட்ட அத்தனை பேருமே இப்போ விடுதலையாகக்கூடிய சூழல் வந்து வெளியாகுவதை நம்ம பார்க்க முடியுது. இன்னும் 3 நாள்ல செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் வழக்கும் வர இருக்கக்கூடிய சூழ்நிலையில மணிஷ் சிசோடியாவுக்கு ஜாமீன் கொடுக்கப்பட்டதை எப்படி பாக்குறீங்க? நீ நீதிமன்றத்துல என்ன நடந்துச்சு?
ஏறக்குறைய 1.5 வருடங்களுக்கு பிறகு ஆம் ஆத்மி கட்சியினுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவரான manish sisodia இன்றைக்கு ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். இது வெறுமனே அவர் ஜாமீன் கோரி அதில் அவர்கள் பெயில் கிராண்டட் என்று சொல்லி இருந்தால் இது ஒரு சாதாரண வழக்காக பார்க்க வேண்டியிருக்கும். ஆனா இன்னைக்கு ஜாமீனுக்கு முன்பு நீதியரசர்கள் BR Gavai அவர்களும் விஸ்வநாதன் அவர்களும் சொன்ன செய்தி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த செய்தி. இது அமலாக்கத்துறையினுடைய எல்லா வழக்குகளுக்கும் பொருந்தும். ஏறக்குறைய 9 மாதங்களுக்கு முன்பு, அக்டோபர் அல்லது நவம்பர் மாதமாக இருக்கக்கூடும், 9 மாதங்களுக்கு முன்பு இதே பெயில் கேட்டு manish sisodia தரப்பிலிருந்து ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் இந்த ஜாமீனை கொடுப்பதற்கு அமலாக்கத்துறையிடத்திலே அவகாசம் கேட்டார்கள். அவகாசம் கேட்டார்கள் என்று சொன்னால் இந்த ஜாமீனை நம்ம கொடுக்கலாமா வேண்டாமா, இதில் அமலாக்கத்துறைக்கு ஏதாவது இடர்பாடுகள் இருக்கிறதா, அமலாக்கத்துறையினுடைய கருத்து என்ன என்பது குறித்து சொல்வதற்காக ஒரு அவகாசத்தை அவர்கள் கேட்டார்கள். யாரிடத்திலே? மணிஷ் சிசோடியாவினுடைய வழக்கறிஞரிடத்திலே. அந்த அவகாசமும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த அவகாசம் என்பது எத்தனை நாட்களாக இருக்கும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? 1 மாத காலம் இருக்குமா? அல்லது ஒரு 2 மாத காலம் இருக்குமா? 7 மாத கால அவகாசத்தை கொடுத்தார்கள். ஒரு வழக்குல 7 மாதம் ஜாமீன் கொடுக்கலாமா வேண்டாமான்னு நீங்க முடிவு பண்ணி சொல்லுங்கன்னு அவகாசம் கொடுத்தாங்க. அதுல என்ன முக்கியமா சொன்னாங்கன்னா, நீங்க வந்து குற்றப்பத்திரிகையை 7 மாதத்துக்குள் நீங்கள் தாக்கல் பண்ணுங்க, அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற குற்றத்தை நிரூபிக்கின்ற ஆதாரங்களை நீங்க தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிதான் இந்த 7 மாச அவகாசத்தை கொடுத்தாங்க. 7 மாதங்களில் இந்த குற்றம் தொடர்பான ஆவணங்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்க வேண்டுமா இல்லையா? இது யாருடைய பணி? அமலாக்கத்துறையினுடைய பணி. 7 மாதங்களும் கடந்து விட்டது. அதன் பிறகு 2 மாதங்கள் கடந்து விட்டது. ஏன்னா 9 மாதத்துக்கு முன்பு கொடுக்கப்பட்ட அவகாசம். இப்போ 9 மாதங்கள் நிறைவு பெற்றதற்கு பிறகு இன்றைக்கு மாண்புமிகு நீதியரசர் விஸ்வநாதன் அவர்களும் நீதியரசர் கவாய் அவர்களும் அமலாக்கத்துறையிடத்திலே கேட்கிறார்கள், உங்களுக்கு 9 மாத கால அவகாசத்தை நாங்கள் கொடுத்தோம், 9 மாதமாக நீங்கள் அவர் மீது குற்றம் சுமத்தியதற்கான எந்த ஆதாரத்தையும் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கவில்லை. அப்படி என்று சொன்னால் உங்களிடத்துல ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா இல்லையா என்கிற கேள்வியை இன்றைக்கு கேட்கிற போது, நீங்க பெயில் கொடுத்துட்டீங்கன்னா அவர் ஆதாரங்களை வந்து சிதைச்சிருவாரு, அதனால அவருக்கு பெயில் கொடுக்க கூடாது. மணிஷ் சிசோடியா சக்தி வாய்ந்த மனிதராக இருக்கிறார். இதெல்லாம் யார் சொல்றான்னு கேட்டீங்கன்னா மிஸ்டர் ராஜு, அவர் தான் சொலிசிட்டி ஜெனரல். இந்த வழக்குக்காக ஆஜரான நீதிபதிகள் முன்பு ஆஜரான வழக்கறிஞர் ராஜு என்ன சொல்றாரு, இந்த வழக்கிலிருந்து அவருக்கு பிணை கொடுத்தா அவர் ஆவணங்களை வந்து சிதைச்சிருவாரு, அவருடைய இன்ஃபுளுயன்ஸ் மூலமா இந்த ஆவணங்களை எல்லாம் அழிப்பாருன்னு. நீதிபதிகள் ரொம்ப அழகா கேட்டாங்க, நீங்க ஆவணங்களே இல்லைன்றீங்க, இது வரைக்கும் கொடுக்கல, இனிமேல் ஒரு ஆவணங்களை நீங்கள் உருவாக்கி அந்த ஆவணங்களை அவர்கள் அழிக்க முடியுமா என்று கேட்டுத்தான் இன்றைக்கு இந்த தீர்ப்பை அவர்கள் தந்திருக்கிறார்கள். இது உண்மையிலேயே ஒட்டுமொத்த அமலாக்கத்துறையினுடைய வழக்குகளுக்கு ஒரு வழிகாட்டுகிற தீர்ப்பு என்று தான் நான் புரிந்து கொள்கிறேன். இதே வழக்கில் தான் நீங்கள் குறிப்பிட்டதை போல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு பிணை வழங்கப்பட்டது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் அவருக்கு எதிரான போதுமான ஆதாரங்களை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கவில்லை என்றுதான் சொன்னார்கள். senthil balaji வழக்கு எடுத்துக்கோங்க. senthil balaji வழக்கு லஞ்ச ஒழிப்புத்துறையால் விசாரிக்கப்படுகிறது. அதாவது நியமனங்களுக்காக பணம் வாங்கினார்னு. எங்க இங்க வந்து PMLA act வந்தது, ஆன்டி மணி லாண்டரிங் ஆக்ட் வந்தது அப்படிங்கிற கேள்விக்கு இதுவரை அவர்கள் பதில் சொல்லவே இல்லை. இப்போது கூட உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கும் உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கும் நிலுவையில் இருக்கு. யாருக்கு? senthil balaji வழக்குக்கு. senthil balaji இந்த வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க கோரி உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனு அது வர 12ஆம் தேதி விசாரணைக்கு வருகிறது. உயர் நீதிமன்றத்தில் இந்த வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க வேண்டும்னு கேட்டிருக்கிறாரு, அது 14ஆம் தேதி விசாரணைக்கு வருது. இதற்கிடையில அவசர கதியில அவசர கோலத்துல ஒரு விசாரணையை நீதிபதி அல்லி அவர்கள் செய்து அவரை வந்து மீண்டும் வந்து நேரடியாக ஆஜர்படுத்தணும், ஆவணங்களை எல்லாம் கொண்டு வந்து ஒப்படைக்கணும், இந்த வழக்கை வந்து தீவிரப்படுத்துறேன்றாங்க. எதற்காக இவ்வளவு அவசரம்? ஏற்கனவே 2 வழக்குகள் நிலுவையில் இருக்குல்ல. நீதிபதி கவாய் சொல்லியிருக்கிற மிக முக்கியமான செய்தி ஒண்ணு இருக்கு. இந்த வழக்கு கடந்து வந்த பாதைன்னு மணிஷ் சிசோடியா வழக்கு குறித்து அவர் பேசும்போது தன்னுடைய பெயில் குறித்த செய்திகள்ல அவர் சொல்றாரு, உண்மையிலேயே செஷன்ஸ் கோர்ட்ல இந்த நீதிமன்ற நடவடிக்கைகள் முடிக்கப்பட்டிருக்கணும், செஷன்ஸ் கோர்ட்லயே முடிஞ்சிருந்திருக்கணும், இங்க வந்திருக்கவே கூடாது, செஷன்ஸ் கோர்ட் தான் இதை முழுமையாக விசாரித்திருக்கணும். ஆனா செஷன்ஸ் கோர்ட் ஒவ்வொரு முறையும் தவறி இருக்கிறது என்பதை நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகளை கண்காணிக்கிற போது தெரியுதுன்னு யார் சொல்றா? நம்ம சொல்லல, குற்றம் சாட்டல. சஞ்சய் சிங்குக்கு ஆஜரான வழக்கறிஞர்கள் சொல்லியிருந்தா கடந்த காலத்துல இருந்த படிப்பினையின் மூலமாக சொல்றான்னு சொல்லலாம். நீதிபதியே சொல்றாரு, மாண்புமிகு நீதியரசர் அவர்களே சொல்றாரு. அப்போ பல இடங்களில் அமலாக்கத்துறை நீதித்துறையும் சேர்ந்து சில தவறுகளை செய்திருக்கிறார்கள். நீதித்துறை தவறு செய்திருக்கிறார்கள் கூட நான் சொல்ல மாட்டேன். அமலாக்கத்துறையினுடைய தவறுக்கு துணை போயிருக்கிறது செஷன்ஸ் கோர்ட்ன்றத கவாய் அவர்கள் ரொம்ப தெளிவா எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்திருக்கிறார். உண்மையிலேயே இந்த வழக்கில் இப்படித்தான் தீர்ப்பு வரும் என்று opinion tamil மூலமாக நம்ம 6 மாதத்துக்கு முன்பே பேச, நம்ம பெயில் கொடுக்கறத தவிர வேற வழியே இல்லைன்னு சொன்னோம். ஏன்னா நீங்க எத்தனை காலத்துக்கு பெயில தள்ளி வைப்பீங்க? என்றைக்காவது ஒரு நாள் நீங்க பெயில் கொடுத்தானே. இன்னைக்கு நீதிபதி விஸ்வநாதன் அதை தானே சொல்றாரு.
ஒருவரை குற்றம் சாட்டி கைது செய்து நீங்கள் 1.5 ஆண்டு காலம் சிறையில் வைத்து விட்டீர்கள். இதுவரை எந்த ஆவணங்களையும் அவருக்கு எதிராக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யவில்லை. வெறுமனே ஒருவரை 18 மாத காலம் சிறையில் வைத்திருப்பது எந்த வகையில் நியாயம்னு கேட்கிறாரு. இதைத்தான் நம்ம அன்னைக்கு சொன்னோம். எந்த வகையிலும் இவர்களை காவலில் எடுத்து விசாரிப்பதற்காகவோ அல்லது அமலாக்கத்துறை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்காகவோ சில அவகாசத்தை எடுத்துக்கொள்ளலாமே தவிர, முழுக்க முழுக்க இந்த வழக்கு ஜோடிக்கப்பட்ட வழக்கு தான். இந்த வழக்கில் எந்த ஆவணங்களையும் அவர்களால் தாக்கல் செய்ய முடியாது. ஒப்புக்காகவே ஒரு ஆவணங்களை தாக்கல் பண்ணணும்ல, அதை கூட தாக்கல் பண்ணலையே. இதைத்தான் செந்தில் பாலாஜியினுடைய வழக்கறிஞர் பரணிக்குமார் இன்னைக்கு செஷன்ஸ் கோர்ட்ல கேட்டிருக்காரு. எந்த அடிப்படையில் இந்த வழக்கை அமலாக்கத்துறை விசாரிக்குது, எந்த அடிப்படையில் அமலாக்கத்துறை இந்த கைது நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கு அப்படின்னு கேட்கும்போது, இங்கே ஆஜரானார்ல, அரசு தரப்புல ஆஜரானார்ல வழக்கறிஞர் ரமேஷ் அவர்கள், அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல அமலாக்கத்துறை விசாரிக்கிற வழக்க லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிக்கலாம், லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிக்கிற வழக்க அமலாக்கத்துறை விசாரிக்கலாம், அதனால எந்த இடர்பாடுகளும் கிடையாது. ஆனா லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்குல ஒரு தீர்ப்பு வருதுன்னா அது அமலாக்கத்துறைக்கு பொருந்தாதுன்ற. இது ஒரு விசித்திரமான ஸ்டேட்மெண்டா இல்லையா? நீங்க அவங்க வழக்க விசாரிப்பீங்க, உங்க வழக்கும் அவங்க வழக்கும் சேர்ந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். ஆனா தீர்ப்பு அவர்களுடைய, சார் அடிப்படை எதுவோ அதற்கு தீர்ப்பு வந்து விட்டால் அதுதானே நீங்க உங்களுடைய தீர்ப்பாக எடுத்துக்கொள்ளணும். நீங்க எந்த அடிப்படையில் ஆன்டி மணி லாண்டரிங் ஆக்ட் உள்ள வருது, PMLA எந்த அடிப்படையில் வந்தது? அவர் பணி நியமனங்களுக்கு லஞ்சம் வாங்கினார்னு லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செஞ்ச வழக்குல தானே நீங்க PMLA உள்ளார வந்தீங்க. அப்ப அந்த வழக்கே நீர்த்து போயிடுச்சு, அந்த வழக்கிலேயே போதுமான ஆதாரங்கள் இல்லை, அந்த வழக்கிலேயே குற்றங்கள் நிரூபிக்கப்படலைன்னு சொல்லிட்டா ஆட்டோமேட்டிக்கா இந்த வழக்கு கேன்சல் ஆயிடுதே. இந்த வழக்குல எந்த விதமான முகாந்திரங்களும் இல்லையே, அதைத்தானே நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் அவற்றையெல்லாம் அவர்கள் எடுத்துக்கொள்வதற்கு தயாராக இல்லை என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. மொத்தத்தில் செந்தில் பாலாஜியினுடைய ஜாமீன் மனு குறித்த விசாரணை எந்த வகையிலும் உச்சநீதிமன்றத்தில் உயிர்ப்பு பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக இன்றைக்கு அவசர கதியில் வழக்குகள் விசாரிக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
இப்ப senthil balaji வழக்கை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்பு உச்சநீதிமன்றம் விசாரித்த போது அதுல நீதிபதி அவர்கள் இடியை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு அப்படின்னா, சென்னை மத்திய பிரிவு குற்றப்பிரிவு போலீசார் அவங்க தான் அந்த வழக்கை விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. 1000 பேருக்கு மேல குற்றச்சாட்டு பதிவு பண்ணப்பட்டிருக்கு குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த 1000 பேரையும் விசாரிச்சு முடிக்கிறதுக்கு முன்னாடியே ed வந்து செந்தில் பாலாஜியை விசாரிச்சு தண்டனை கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அதற்கு ed என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னா, இல்ல அது முடியாது, அவங்க முடிச்ச பிறகுதான் எங்களால் தண்டனை கொடுக்க முடியும் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்கல்ல. அப்போ இதே அப்படியே மணிஷ் சிசோடியாவுக்கு பொருத்தி பார்க்கும் போது மணிஷ் சிசோடியா வழக்குலவே 493 சாட்சிகள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் என்னைக்கு விசாரிச்சு நீங்க வந்து அவருக்கு ட்ரையல் நடத்த போறீங்க, அதனால ஒரு மனிதனுக்கு லிபர்ட்டி அப்படின்றது ரொம்ப முக்கியன்றதுனால அவருக்கு ஜாமீன் கொடுக்குறோம்னு சொல்லி நீதிபதி கவாய் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அங்க 403 சாட்சிகள் அப்படின்ற போது இங்க 1000 பேர் குற்றச்சாட்டுகள் அப்படின்ற போது அப்ப இந்த வாதங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்ல இன்னும் 3 நாள்ல வரக்கூடிய வழக்குல எடுபடும் தானே?
இல்ல, நிச்சயமாக எடுபடும். இன்னைக்கு நீதிபதி அல்லி அவர்கள் senthil balaji அவர்களிடத்துல இந்த குற்றத்தை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களா என்று கேட்கிறார். அதற்கு senthil balaji ரொம்ப தெளிவா, இல்ல, இது என் மீது அரசியல் காரணங்களுக்காக போடப்பட்ட வழக்கு தான், இதை நான் வந்து ஏற்கல அப்படின்னு சொல்லும் போது அமலாக்கத்துறையினுடைய வழக்கறிஞரை பார்த்து அவர் ஏற்கவில்லை என்கிறார் என்கிற செய்தியை அவர் சொல்கிற போது, நாங்கள் எங்களுடைய சாட்சிகளை இந்த நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த விரும்புகிறோம்னு சொல்றாரு. அப்ப சாட்சிகளை நான் குறுக்கு விசாரணை செய்ய விரும்புறேன்னு senthil balaji சொல்லியிருக்காரு. இது ரொம்ப முக்கியமான செய்தி. சாட்சிகளை குறுக்கு விசாரணை செய்யணும்னா நீங்க சொன்னது மாதிரி 1000க்கும் மேற்பட்ட சாட்சிகள் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். 1000க்கும் மேற்பட்ட சாட்சிகளை முதல்ல விசாரிக்கணும். அப்புறம் குறுக்கு விசாரணை செய்வதற்கு இவருக்கு பர்மிஷன் நீங்க கிராண்டட்னு கொடுக்கணும்ல. நீங்க நிச்சயமாக குற்றம் ஒருவர் மீது சுமத்தப்பட்டிருந்தா அவர் தரப்பு நியாயத்தையும் நீதிமன்றம் கேட்டுத்தானே ஆக வேண்டும். அப்ப நீங்க குறுக்கு விசாரணை செய்வதற்கு போதுமான அவகாசம் கேட்கிற பொழுது மணிஷ் சிசோடியாவுக்கு தரப்பட்ட அதே என்னென்ன லிபரேஷன்ஸ் அவருக்கு கொடுக்கப்பட்டதோ, என்னென்ன உரிமைகள் அவருக்கு வழங்கப்பட்டதோ, அது நிச்சயமாக செந்தில் பாலாஜிக்கு பொருந்தும் தானே இயல்பாகவே. உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளினுடைய கருத்து ஒன்றுக்கு ஒன்று முரண்படலாமே தவிர, அங்க ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர்கள் இதை மேற்கோள் காட்டுவாங்கல்ல, 400 சொச்சம் பேருக்கே இதுதான் நிலைமைன்னு சொல்லி நீங்க வந்து 1.5 ஆண்டுகள்ல பெயில் கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, அப்ப 1000 சுற்றம் பேர் விசாரிக்க வேண்டியிருக்கு. அதை விட 2 மடங்கு அதிகமாக சாட்சிகள் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த சாட்சிகளினுடைய விசாரணைகள் நடைபெற வேண்டும். சார், இப்ப வழக்கிலிருந்து விடுவிக்க வேண்டும்ங்கிற கேஸ் உயர்நீதிமன்றத்துல பெண்டிங் இருக்கு. அது 14ஆம் தேதி விசாரணைக்கு வருது. அது பிரச்சனை கிடையாது. இப்ப அது வழக்கிலிருந்து விடுவிக்க வேண்டும்னு சொல்றது நெடுங்காலம் போக வேண்டிய செய்தி, அது வழக்கு நிலுவையில் இருக்கு, அவ்வளவுதான். இங்க பெயில் கேட்கிறாரு. நீங்க வழக்க முடிச்சு வைக்கணும்ன்ற அவசியம் இல்ல, அவர் நிரபராதின்னு தீர்ப்பு தரணும்னு அவசியம் இல்ல, நீதிமன்றம் முழுமையாக விசாரணை நடத்தட்டும். ஆனா அவருக்கு தரப்பட வேண்டிய அடிப்படை உரிமை பெயில நீங்க கொடுக்கணும்ல. எதற்காக ஜாமீன் மறுக்கிறீர்கள் என்பதுதானே இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்ப மணிஷ் சிசோடியாவுக்கு பொருந்துகிற அத்தனை விதிகளும் செந்தில் பாலாஜிக்கு பொருந்தும். அதனால்தான் நான் சொன்னேன், உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்காகத்தான் senthil balaji இப்போது காத்திருக்க வேண்டியிருக்கு. உச்ச நீதிமன்றம் எங்க பெயில கொடுத்துருமோன்றதுனாலதான் செஷன்ஸ் கோர்ட்ல அவசரம் காட்டுறாங்கன்னு நான் சொன்னேன். செஷன்ஸ் கோர்ட்ல இவ்வளவு அவசரம் காட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இத்தனை நாட்களாக நீங்கள் இவ்வளவு அவசரத்தை காட்டினீங்களா? குற்றத்தை ஒத்துக்கிறீங்களான்னு இன்னைக்கு திடீர்னு நீதிபதி கேட்கிறாரு. நம்ம நீதி பரிபாலனங்களை குறை சொல்லல சார், அதை குறைத்து மதிப்பிடல, அதன் மீதான நம்பிக்கையில் தான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால அதை நம்ம குறைத்து மதிப்பிட முடியாது. ஆனா இத்தனை நாட்களாக நீங்கள் குற்றத்தை ஒத்துக்கொள்கிறீர்களான்னு senthil balaji கிட்ட கேட்டீங்களா? இவ்வளவு நாள் நீங்க கேட்கல. இன்னைக்கு திடீர்னு என்னத்துக்காக அந்த கேள்வியை கேட்கறீங்க? ஏன் வழக்கு இறுதி கட்டத்துக்கு வந்துருச்சா? எல்லோரையும் நீங்க விசாரிச்சிட்டீங்களா? எடுத்த எடுப்புலயே நீங்க குற்றத்தை ஒத்துக்கிறீங்களான்னு நீங்க கேக்குறீங்களே, ஒருவேளை குற்றத்தை அவர் ஒத்துக்கொள்ள மறுத்து விட்டா அடுத்த கட்ட விசாரணைக்கு நீங்க போறீங்க. இப்போ குற்றத்தை ஒத்துக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, எதன் அடிப்படையில் நீங்கள் குற்றத்தை ஒத்துக்கிட்டாருன்னு நீங்க கேட்கணும்ல. இது ஜோடிக்கப்பட்ட வழக்கு தானா? அவருக்கு காவல்துறையிலிருந்து நெருக்கடிகள் தரப்பட்டதா? அமலாக்கத்துறையும் லஞ்ச ஒழிப்புத்துறையும் சேர்ந்து அவருக்கு ஏதாவது வேற ஏதாவது செக் வச்சுட்டாங்களா? அவருக்கு ஏதாவது நெருக்கடி கொடுத்திருக்காங்களா? இதெல்லாம் நீங்க ஆய்வு பண்ணணும்ல. ஒரு நீதிமன்றத்தினுடைய பணிதானே. எடுத்த எடுப்புலயே அவசர கதியில நீங்க குற்றத்தை ஒத்துக்கிறீங்களான்னு இன்னைக்கு ஏன் கேக்குறீங்க? இத்தனை நாட்களா நீங்க கேட்டீங்களா? அவசர கதியில இந்த கேள்வியை எழுப்ப வேண்டிய அவசியம் என்ன இருக்கு என்பதுதான் இப்போது சந்தேக பார்வையை அதிகப்படுத்தி இருக்கிறதே தவிர, நிச்சயமாக மணிஷ் சிசோடியாவுக்கு காட்டப்பட்ட அதே கருணை, கருணை என்று கூட நான் சொல்ல மாட்டேன், அதே உரிமை, அவருக்கு தரப்பட்ட உரிமை. ஏன்னா கருணை அடிப்படையில எல்லாம் இப்ப ஒன்னும் அவங்க விடுதலையை செய்யல. கருணை அடிப்படையில விடுதலை செய்யறதுக்காக 7 மாச காலம் அவகாசம் கொடுத்தாங்க. இதுவே முரண்பாடு தான் சார். நீங்க எப்ப பெயில் கேட்கிறாங்களோ ஒரு வார காலம் அவகாசம். கடந்த காலங்கள்ல அப்படித்தான் தீர்ப்புகள் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மாத கால அவகாசங்கள் கொடுங்க. இல்ல அவர் வந்து இப்ப நீங்க அவருக்கு என்ன கண்டிஷன் தானே போட்டிருக்கீங்க? கடவுச்சீட்டை ஒப்படைக்க சொல்லிட்டீங்க. திங்கட்கிழமை வியாழக்கிழமை காலையில 10 மணில இருந்து 12 மணிக்குள்ள காவல்துறை இதுல நேரடியாக ஆஜராகணும்னு சொல்லியிருக்கிறீங்க. எந்தெந்த விதிகள் எல்லாம் விதிச்சிருக்கிறீங்கல்ல, இதே நிபந்தனைகளோடு சொல்லு சார். ஒருவர் கடவுச்சீட்டை கொடுத்து விட்ட பிறகு எப்படி தப்பி ஓட முடியும்? எந்த அரசியல் கைது நடவடிக்கையில் ஒருவர் கைது செய்யப்பட்டு தப்பி ஓடி இருக்கிறார்? நீரவ் modi தப்பி போயிருக்கிறாரு, விஜய் மல்லையா தப்பி ஓடி இருக்கிறாரு. வேற எந்த தலைவர்கள் தப்பி ஓடி இருக்கிறார்கள் சொல்லுங்க? தொழில் பண்றவன் ஓடி இருக்கான் சார், வியாபாரிகள் ஓடி இருக்கான். தலைவர்கள் யாராவது வழக்குக்கு அஞ்சி நடுங்கி ஓடி இருக்கிறார்களா? இல்லையே. ஆனா ஓடியதை போல ஒரு தோற்றத்தை பாஜகவினுடைய அழுத்தத்தின் பேரால் ed காட்ட முனைந்தது. ed இப்போது முனைமழுங்கி போயிருக்கிறது. நீங்க நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இடியினுடைய நடவடிக்கைகள் நாளுக்கு நாள் தளர்ந்து கொண்டே போகிறது என்பதை அரவிந்த் கெஜ்ரிவால் விவகாரத்திலேயே நம்ம பார்த்தோம். இப்ப அதை தொட்டுத்தான் மணிஷ் சிசோடியாவினுடைய வழக்கும் இந்த கட்டத்துக்கு வந்து நிற்கிறது. இதே தொடர்ச்சியாக நிச்சயமாக செந்தில் பாலாஜிக்கும் உச்சநீதிமன்றம் இதே அடிப்படையிலான உரிமையை வழங்கும். அந்த வழக்கும் இந்த கோணத்தில் தான் செல்லும் என்றுதான் நான் உறுதியாக நம்புகிறேன்.
இப்ப ed தளர்ந்துகிட்டே போகுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கு கூட இடியோட உதவி இயக்குனர் லஞ்சம் வாங்கி பிடிபட்டிருக்கிறார், கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்றத பார்க்க முடியுது. முன்னெல்லாம் ed case வந்தாவே நீதிபதிகள் ஒரு தீர்க்கமான ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அப்ப தொடர்ச்சியாக ed கைது பண்ணக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே ஜாமீன் என்பது கொடுக்கப்பட்டு வருது. மணிஷ் சிசோடியா வழக்குலையுமே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த பிறகு அவருக்கு கண்டிஷன் போறாங்க. நீங்க சொன்னதை போல பாஸ்போர்ட்டை வந்து கொடுத்து விட வேண்டும், அதே போல மண்டே மண்டே வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் முன்னாடி ஆஜராக வேண்டும், கேஸை வந்து எவிடன்ஸ் வந்து சிதைச்சிடக்கூடாது, இல்ல சிதைச்சீங்கன்னா பெயில் கேன்சல் ஆயிரும்ன்றத சொல்லியிருக்கிறாங்க. இப்படியான கண்டிஷன்கள் போட்ட பிறகு ed மறுபடியும் ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க நீதிபதிகள்கிட்ட போய். என்ன அப்படின்னா, நீங்க அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சட்டமன்றத்திலையும் சிஎம் ஆபீஸுக்கும் போகக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, அதே மாதிரி மணிஷ் சிசோடியாவுக்கும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது ed சொல்லக்கூடிய கண்டிஷன் எல்லாம் நாங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்லியிருக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க, எப்படி புரிஞ்சுக்கிறது? இடிக்கு ஏன் மணிஷ் சிசோடியா சட்டசபைக்கு போகக்கூடாதுன்ற நோக்கம் வருது, என்ன வருது?
இல்ல, rahul gandhi என்னை வந்து ed கைது செய்ய பாக்குதுன்னு ஒரு ட்வீட் பண்ணார் இல்லையா?
வெளிப்படையாக ஒரு செய்தியை சொன்னார் அல்லவா? அதனுடைய நோக்கம் என்ன? நாடாளுமன்றத்துக்கு rahul gandhi வரக்கூடாது என்பதுதான். திட்டமிட்டு ஒரு சதியை தீட்டுகிறார்கள், அதற்கு இப்படி ஒரு முகம் கொடுக்க பார்க்கிறார்கள் என்பதை பட்டவர்த்தனமாக அம்பலப்படுத்தினார் rahul gandhi. அதே நடவடிக்கை தான் manish sisodia மக்கள் மன்றத்துக்கு போவதில் அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் சட்டமன்றத்துக்கோ நாடாளுமன்றத்துக்கோ வந்துவிட்டால் அது அவர்களுக்கு நெருக்கடியை உண்டாக்கும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். உண்மையிலேயே அதற்கான உரிமையை மறுப்பதற்கு இந்த வழக்கில் முகாந்திரங்கள் இல்லை. நீங்க எப்படி சொல்ல முடியும்? இப்ப பொன்முடி கேஸ்ல தீர்ப்பு வந்தது. தீர்ப்பு வந்த உடனே அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தாரு. அதற்கு முகாந்திரம் இருந்தது. தீர்ப்பு நிறுத்தி வச்சாங்க சார். நிறுத்தி வச்ச உடனேயே ஆளுநர் பதவி பிரமாணம் ஏற்றி வைக்கணும்னு பரிந்துரை கடிதத்தை முதலமைச்சர் அனுப்பினார். உடனே பதவி பிரமாணம் செஞ்சு வச்சுட்டாங்க. இவ்வளவுதான் செய்ய முடியும். ஏன்னா சட்டம் அதைத்தான் சொல்கிறது. நீங்க பெயில் கொடுத்தாலே அவருக்கு வந்து இப்படித்தான் கொடுக்கணும். அதைத்தான் நீதிமன்றங்கள் சொன்னாங்க. உங்க ஆசாபாசங்களுக்கெல்லாம் இடம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நாளைக்கு senthil balaji விடுதலை செய்யப்பட்ட சட்டமன்றத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிருக்கீங்களா? எந்த அடிப்படையில சொல்லுவீங்க? அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற மக்கள் பிரதிநிதி. இன்னும் ஒருபடி மேலே சொல்கிறேன், அவர் அமைச்சராக தொடர்வதற்கே முகாந்திரம் இருக்கு. நாளைக்கு வெளியில வந்துடுறாரு, மீண்டும் senthil balaji அமைச்சர் ஆயிடுவாரு. நீங்க எப்படி தடுக்க முடியும்? தீர்ப்பு சொல்லிட்டீங்களா? ஜெயில இருந்து பெயில்ல வந்துட்டாலே முடிஞ்சிருச்சு இல்ல சார். வெளியில வந்துடுறாருல. துறையை கவனிக்க முடியல. அவர் துறையை கவனிக்க முடியாமல் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அவர் இலாக்கா இல்லாத மந்திரியா வச்சிருந்தார் முதலமைச்சர்.
ஹேமந்த் சோரன்
நீங்க நல்லா கவனத்துல கொள்ளணும். இந்த அவசரப்பட்டு போய் தனக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் ரவி போய் அவருடைய பதவியை வந்து இது பண்ணிடுவேன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிடுவேன்னு சொல்லி உடனே அறிக்கை கொடுத்துதான் ஒரு கொந்தளிப்பான மனநிலையை உண்டாக்குனாரு. தமிழ்நாட்டுல நல்லா வாங்கி கட்டிக்கிட்டாரு. நீ செய்வியா செய்வியா செய்வியான்னு தலையில கொட்டுறது மாதிரியான நடவடிக்கையில் ஈடுபட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. எதிர்கட்சிகளும் அதில் இணைந்தார்கள் என்றுதான் நான் சொல்வேன். உண்மையிலேயே அந்த மாதிரியான சூழல் வந்துடும். இப்போ ஏன் அதையெல்லாம் செய்யறாங்கன்னு கேட்டா சட்டம் இதைத்தான் வரையறுத்திருக்கிறது. நீங்க தண்டனை நிரூபிக்கப்படுகிற வரை மக்கள் பிரதிநிதி மக்கள் பிரதிநிதியாகவே தொடர்வார். அமைச்சராகவோ சட்டமன்ற உறுப்பினராகவோ மேயராகவோ சேர்மனாகவோ தொடர முடியும். அதற்கெல்லாம் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா நீங்க திட்டமிட்டு அவர்களுடைய குரலை நசுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கைது செய்திருக்கேன். இப்ப வந்து பூனைக்குட்டி வெளியில வந்துருச்சா? உங்களுடைய நோக்கம் என்னன்றது தெரிஞ்சு போச்சா? இதைத்தான் நீதிபதிகள் சொல்றாங்க, உங்க ஆசாபாசங்களுக்கெல்லாம் நாங்க இடம் கொடுக்க முடியாது. இதுல அரவிந்த் கெஜ்ரிவால் விஷயத்திலையும் ஒண்ணு நடந்தது. அவர் தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்கு அனுமதி கொடுத்தார்கள். தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்வதற்கு எந்த இடர்பாடும் இல்லை என்று சொன்னார்கள். காரணம் என்னன்னு கேட்டா ஜனநாயகம் அவருக்கு வழங்கி இருக்கிற உரிமை. அதைத்தான் நீதிபதிகள் சொல்ல முடியும். நாளைக்கு நீதிபதிகள் மாற்றி சொல்ல முடியாது. அடுத்த கட்டமாக வழக்கறிஞர்கள் வாதத்தை வைக்கிற போது நீதிபதிகள் தடுமாறி போகக்கூடிய சூழல் வரும். வேற நீதிபதிகள் இதற்கு முரண்பட்ட கருத்து சொல்லிடுவாங்க. இல்லைன்னா சீஃப் ஜஸ்டிஸ் இதை எப்படி நீங்க சொல்லலாம்னு கண்டிச்சிருவாரு. அவர் அதை ஓவர்லுக் பண்ணுவாரு, அவருக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி. எனவேதான் இவர்கள் நீதி போதனைகளுக்கு கட்டுப்பட்டு நீதிமன்றங்கள் எதை சொல்ல வேண்டுமோ அதை சொல்லி இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். மணிஷ் சிசோடியாவும் அவர் எதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டாரோ அந்த பணியை செய்யத்தக்கவராக நாளை இருப்பார். அதுல எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. நீதிமன்றமே அதற்கு தடை விதிக்க முடியாதுன்னு சொல்லிடுச்சு. செந்தில் பாலாஜியும் நாளை சட்டமன்றத்துக்கு வருவார். அவர் சட்டமன்றத்துக்கு வருவதையும் தடுக்க முடியாது. அதையும் நாளைய தீர்ப்பு நிச்சயமாக உச்சநீதிமன்றத்தினுடைய பெயில் வழக்கு உணர்த்தும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.